திருப்புவனம் இளைஞர் ajithkumar மரண வழக்குல அடுத்தடுத்து திடுக்கிடக்கூடிய தகவல்கள் வெளியாகிக்கிட்டே இருக்குது. ஏற்கனவே வந்து 44 இடங்கள்ல அவர் உடம்புல வந்து காயம் ஏற்பட்டிருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருந்துச்சு. இப்ப பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியாயிருக்குது. அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து வெளியே வந்திருக்குது. ரொம்ப கொடூரமா காவல்துறையினர் அவர் மேல வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் உடம்புல 10க்கும் மேற்பட்ட கொடுங்காயங்கள் ஏற்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம 50க்கும் மேற்பட்ட காயங்கள் உடம்போட வெளிப்பக்கத்துல 50க்கும் மேற்பட்ட காயங்கள் இருக்கு. அதுல 10க்கும் மேற்பட்ட காயங்கள் வந்து ரொம்ப கொடூரமான காயங்கள் அப்படிங்கிற மாதிரி பிரேத பரிசோதனை அறிக்கையில வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம அவரோட முன் தலையிலையும் பின் தலையிலையும் கட்டையால் அடித்த காயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாம அவரோட மூளையில 2 இடங்கள்ல ரத்த கசிவு இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து பிரேத பரிசோதனை அறிக்கையில வெளியாயிருக்குது. அது மட்டும் இல்லாம அவரோட இதயத்திலையும் 2 இடங்கள்ல ரத்த கசிவு ஏற்பட்டிருக்குது. கணையத்துல ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு, கல்லீரல்ல ரத்த கசிவு ஏற்பட்டிருக்குது. அதாவது உடல் வெளி பக்கத்துல மட்டும் கொடூர காயங்கள் இல்லாம உள்ளேயுமே மூளையிலேயே ரத்த, இதயத்துல, இது கல்லீரல், கணையம், இந்த மாதிரி உள் உறுப்புகள்லையும் வந்து ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு. அப்படின்னா எவ்வளவு கொடூரமா அந்த போலீஸ் வந்து அந்த இளைஞரை தாக்கியிருக்காங்க. அவர் வலிப்பு வந்து நாக்கு கடிச்ச மணிக்கு இறந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் பார்த்தீங்கன்னா அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில இருக்குது. இப்ப எவ்வளவு கொடூரமா இந்த காவல்துறையினர் ஒரு இளைஞரை வந்து அடிச்சு இது பண்ணிருக்காங்க. ஒரு பெண் கொடுத்த ஒரு புகார், அது வந்து பொய் புகார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. அது இந்த வரைக்கும் வந்து அது பொய் புகாரா உண்மையான புகாரா அப்படிங்கிறது தெளிவா வரல. இருந்தாலும் ஒரு 10 சவரன் நகைக்காக ஒரு பெண் கொடுத்த புகாருக்காக இவ்வளவு கொடூரமா போலீஸ் நடந்துகிட்டதுங்கிறது உண்மையிலேயே மன்னிக்க முடியாத ஒரு கொடூரமான மிருகத்தனமான ஒரு செயல் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இன்னொரு பக்கம்னா இந்த இளைஞர் ajithkumar மேல புகார் அளித்த நிகிதா மேல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட புகார்கள் இப்ப அடுத்தடுத்து வருது. அவங்க ஏற்கனவே வந்து ஒரு 500 ரூபா, 100 ரூபா, 500 ரூபா வாக்குவாதத்தினாலதான் அவங்க இளைஞர் ajithkumar மேல பொய் புகார் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் வெளியானது. அதை வந்து ஏற்கனவே ஒரு வீடியோல நம்ம போட்டிருக்கோம். அப்ப பொய் புகார் அளித்ததா ஒரு தகவல் இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இந்த பெண், இந்த பொய் புகார் அளித்ததா கூறப்பட்ட அந்த பெண் நிகிதா வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே பல மோசடிகள் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற, ஏற்கனவே பாத்தீங்கன்னா 2011 அரசு வேலை வாங்கி தர்றதா சொல்லி ஒரு 16 லட்ச ரூபா மோசடி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியானுச்சு. அதையும் நம்ம வீடியோல போட்டிருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா மதுரை அல்லாபுரத்துல இருக்கிற தன்னோட வீட்டை ஒரு கல்லூரி பேராசிரியர் ஒருவருக்கு வந்து விற்பனை விற்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட 25 லட்ச ரூபா வாங்கிட்டு அந்த வீட்டை கொடுக்கல, மோசடி பண்ணிட்டாங்க அப்படி மாதிரி ஒரு புகார். இன்னொன்று பாத்தீங்கன்னா அந்த ஏற்கனவே அரசு வேலை வாங்கி தரதா 16 லட்ச ரூபா மோசடி செஞ்சது போக இன்னொரு சில பேர்கிட்ட இதே மாதிரி அரசு வேலை வாங்கி தர்றதா சொல்லி 25 லட்ச ரூபா வரைக்கும் மோசடி செஞ்சதாகவும் ஒரு புகார். இந்த மாதிரி நிகிதா மேல வந்து அடுத்தடுத்து மோசடி புகார்கள் வெளியாகிட்டே இருக்குது. அந்த பணத்தை திருப்பி கேட்டா வந்து கொலை பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு கொலை மிரட்டல் விடுத்தது. இந்த மாதிரி விஷயங்களும் நிகிதா மேல வந்து தொடர்ச்சியா ஏகப்பட்ட புகார்கள் குவிஞ்சிக்கிட்டே இருக்குது. இதன் அடிப்படையில் என்ன பண்ணா, நிகிதா மீதான அந்த பழைய வழக்குகள் எல்லாத்தையும் தோண்டி எடுத்து விசாரணையை தீவிரப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி உயர் அதிகாரிகள் உத்தரவிட்டதா ஒரு தகவல் வெளியா இருக்குது. ஒருவேளை நிகிதா மேல பழைய மோசடி வழக்குகள் எல்லாம் இது இருந்துச்சுன்னா, விசாரணை தோண்டி எடுக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டுச்சுன்னா, இப்போ புதுசாகவும் சில வழக்குகள்லாம் அவர் மேல வந்து குவிய ஆரம்பிச்சிருக்குது. அப்படி போட்ட சுச்சுவேஷன்ல இந்த இளைஞர் ajithkumarஐ தாக்கி கொள்வதற்கு அளவுக்கு, அவர் உயிரிழக்கும் அளவுக்கு தாக்க சொன்ன நிகிதாவுக்கு உதவும் வகையில அந்த உத்தரவிட்ட ஐஏஎஸ் அதிகாரி யாரு அப்படிங்கிறது தெரிய வரும். நிகிதா சிக்கினாங்கன்னா கண்டிப்பா அந்த ஐஏஎஸ் அதிகாரியும் சிக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அப்படிங்கறனால கண்டிப்பா இந்த வழக்கை வந்து விரைந்து விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல முனைகள் இருந்தும் கோரிக்கைகள் எழுந்திருக்குது. பார்க்கலாம் காவல்துறை எந்த அளவுக்கு துரிதமா நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறத. இந்த விஷயத்துல காவல்துறை வந்து நியாயமா நடந்துக்குவாங்களா இல்லையா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.